நண்பர்களே, இன்றும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி ஒன்றினூடாக இணைந்து கொள்கின்றோம். இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம் ராவணர் கோட்டைக்கு தான் வந்திருக்கின்றோம். அங்கே நீங்கள் உள்ளே நுழைவதாக இருந்தால் இது போன்ற ஒரு 50 ரூபாய் டிக்கெட்டை எடுத்து தான் செல்ல வேண்டும்.
நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். மிகவும் பயங்கரமான பயங்கரமான ஒரு பாதை ஒன்றினூடாகத்தான் ராவணர் குகைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்கின்று எனது நண்பர் கூறுவார். எங்கே இருக்கின்றது நண்பா?
இது வந்து நுவரெலியா ellai பகுதியில் உள்ளது. வாருங்கள், மீதியை வீடியோ முழுமையாக.
தற்பொழுது நாங்கள் ராவணர் குகையின் மற்றும் ஒரு படியை தற்பொழுது வந்தடைந்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் வந்தது போல் இன்னும் 3 மடங்கு சென்றால் தான் ராவணர் குகையை அடையலாம். நண்பர்களை பாருங்கள், தற்போது எங்களுக்கு எவ்வளவு மூச்சு வாங்குகின்றது என்று பாருங்கள்.
நண்பர் கூறியிருந்தார், கூறியது போல் நீங்கள் நுவரெலியாவுக்கு செல்ல வேண்டியதில்லை, இடையில் நீங்கள் எல்லை பகுதியில் இந்த ராவணர் குகையை அடையக்கூடியதாக இருக்கும். நாங்கள் தொடர்ந்தும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக தூரமான பயணம்தான் இந்த ராவணர் குகைக்கான பயணம். ஆரம்பத்தில் நீங்கள் டிக்கெட் எடுக்கும்போது கூறுவார்கள், வெறுமனே 500 மீட்டர் சென்றால் உள்ளே நீங்கள் இந்த குகையை அடையலாம் என்று. அவ்வாறு அல்ல, நீங்கள் இதற்காக மிகவும் களைப்பான பயணத்தை தான் மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் பாதியில் செல்லும் போதே சோர்வடைந்து விடுவீர்கள். இருப்பினும் நீங்கள் விடாமுயற்சியுடன் உள்ளே செல்வீர்களானால் இந்த ராவணர் குகையை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நண்பர்களை, நாங்கள் தற்போது அநேகமாக 70 வீதமான உயரத்தை வந்தடைந்திருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச தூரம் நாங்கள் சென்றால் இந்த ராவணர் குகையை அடையக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, இன்னும் சிறிது தூரம் நாங்கள் பயணித்து இந்த ராவணர் கோயில் அப்படி என்ன இருக்கின்றது என்ற ஆச்சரியத்தை பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, நீங்கள் புதிதாக எங்களது யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருப்பவரானால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் இது போன்ற பல வீடியோக்களை உங்களுக்கு வழங்கும் போது நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையை ராவண சக்கரவர்த்தி மன்னன் ஆட்சி செய்த போது இந்த குகையிலும் அவர் தங்கியிருந்ததாக அனைவராலும் நம்பப்படுகின்றது. வாருங்கள், அதனை நாங்கள் என்னவென்று தான் பார்த்துவிட்டு வருவோம். இந்த இடம் எப்படி அமைந்திருக்கின்றது என்பதை இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நாங்கள் தற்போது அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ராவண குகையை வந்தடைந்திருக்கின்றோம்.
ஒன்றுமில்லைண்ணே.
நாங்கள் எதிர்பார்த்தது போல் இங்கே பல ஆச்சரியங்கள் எதுவும் இல்லை. சரியான பராமரிப்பு இல்லாமல் வௌவால் கூட்டங்கள் நிரம்பியதாகவே காணப்படுகின்றது. இதற்காக நாங்கள் மிக தொலை தூரம் உயரத்தில் பயணித்திருந்தோம். பலரது கருத்துக்களை நாங்கள் கேட்டிருந்தோம். அவர்கள் கூறியது நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து ஆச்சரியங்கள் எதிர்பார்த்து வந்திருந்தோம், அந்த அளவுக்கு இல்லை என்று தான் கூறியிருந்தார்கள். நண்பர்களே, இன்றைய இந்த தோப்பும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு நல்லதொரு தோப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களது காணொலிகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.